பேராது நின்ற பெருங்கருணை பேராதே. ஓம் நமச்சிவாய. இன்னைக்கு பிரதோஷம். இன்னைக்கு ஒரு சந்தேகம். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றின்றாங்க. ஏன் எந்நாட்டவருக்கும் சிவனை போற்றி தானே சொல்லணும்? திருப்பரங்குன்றம் பால் சுனைகண்ட சிவபெருமானை பார்க்க வந்திருக்கோம். இன்னைக்கு பிரதோஷம். இன்னைக்கு எனக்கு ஒரு சந்தேகம். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றின்றாங்க. ஆனால் தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் சிவனை போற்றி தானே சொல்லணும், ஏன்?
ஓம் நமச்சிவாயம். நம்ம தென் தமிழ்நாட்டில் மட்டும்தான் வந்து சிவனை வந்து நம்ம செல்லமாக வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம நம்மளுடைய குல தெய்வமாக, நம்மளுடைய வம்சாவளியாக, வாழையடி வாழையாக வந்து சிவனை வந்து வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். தென் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் அந்த சிவன் வந்து நம்ம உரிமையாக கொண்டாடுறோம். எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றுனா எல்லா நாட்டுக்கும் எல்லா உலகத்துக்கும் ஏனையவரும் இறைவா அப்படின்னு வச்சுக்கோங்கடா அப்படின்னு சொல்லிட்டாரு. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய்.